ஈசா போற்றி
வால்மீகீஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
போற்றி.
இந்த அற்புதமான நம்ம உதய குமார் ஐயா பேட்டியை பார்க்கலாம்.
புவைப்பதி மலிந்த கோவில் போற்றி மலை நாடுடைய மன்னே போற்றி.
நம்ம இந்த வால்மீகீஸ்வரர் ஆலயத்துக்கு இந்த கொடிமரத்துக்கு செம்பு தகடு அடிக்க எட்டி மரம் என்னன்னு
சிவாய திருச்சிற்றம்பலம். எட்டி மரம், எட்டி மரம், தலவிருட்சகம் எட்டி மரம்.
செம்பு தகடு அடிக்க அந்த உதவும்
வால்மீகீஸ்வரர்
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி.
உள்ளங்கள் நம்ம ஜிபே நம்பர் வெளியே போர்டு இருக்குது. நம்ம உதயகுமார் ஐயா போர்டு, அதில் ஜிபே நம்பர் இருக்குது. இந்த சிவன் ஆலயத்துக்கு திருப்பணிக்கு உதவும் நினைத்தால் அந்த கனெக்ட் நம்பரில் வந்து உதவி பண்ணுங்க. சிவனுக்கு செய்யும் ஒவ்வொரு அரிசி சாதத்திலிருந்து பண உதவியிலிருந்து பொருள் உதவி வரைக்கும்
துரியமும் இறந்த துவரே போற்றி தெரிவது அறிவது தெளிவே போற்றி.
ஈசனுக்கு செய்வது உங்களுக்கே செய்து கொள்வதாக அற்புதமான சப்ஜெக்டு. அந்த ஈசன் உலகெங்கும் பரப்பியிருக்கிறார்னா உன்னுள்ளே ஒரு துளி இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான நம்ம மேல்விஷாரம் வடிவுடையம்மாள்
ஆரமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெருமான்
சமேத வால்மீகீஸ்வரர்.
வால்மீகீஸ்வரர் உடன் அமர் வால்மீகீஸ்வரர் ஆலயத்தில் இந்த நம்ம ஒழுகூர் மணிவண்ணன் ஐயா மூன்றாவது மாதமாக திருவாசகம் முற்றுவதல் நடத்தி கொண்டிருக்கிறார்.
போற்றி.
அந்த நாட்கள்லாம் நான் குறிப்பிடுறேன்.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
நீங்கள் ஆற்காட்டில் கேட்க முடியாதவங்க, ஒழுகூரில் கேட்க முடியாதவங்க இந்த மேல்விஷாரம் வால்மீகீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து இந்த திருவாசகத்தை கேட்டு மகிழுங்க. நம்ம ஐயா பேசுவார், பேசுங்க.
வால்மீகீஸ்வரர் ஆலயம் இது.
கொஞ்சம் கிட்ட
வால்மீகி முனிவர் தவம் இருந்த இடம்.
புலிமுலை புல்வாசி அருளினை போற்றி அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
அதனால் ரொம்ப பிரசித்தி வாய்ந்த இடம். இதனோட தலவிருட்சகம் வந்து எட்டி மரம். இந்த எட்டி மரத்தை வணங்குறவங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷம். பில்லி சூனியம், பேய் பிசாசு, காற்று கருப்பு எதுவுமே அண்டாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எட்டி மரம்.
கலியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடுங்கீரானாய் போற்றி.
இந்த எட்டி மரம் மேல்விஷாரம் வால்மீகீஸ்வரர் கோயிலோட தலவிருட்சகம். இங்கே வந்து கொடிமரம் இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்தது. அதனால் இப்போ கொடிமரம் வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முழு மூச்சோடு இறங்கியிருக்கோம். இந்த கொடிமரத்தில் வந்து இப்போது கல் பிரதிஷ்டை பண்ணியாச்சு. இன்னும் செம்பு தகடெல்லாம் அடிக்க வேண்டியது இருக்குது.
வருவா போற்றி
இதுக்கு வந்து ஒரு 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் செலவாகுன்றாங்க. அதனால் தங்களால் முடிஞ்ச நன்கொடையை இந்த கொடிமரத்துக்காக கொடுத்து எல்லாம் வல்ல வால்மீகி ஈஸ்வரரோட அருளை வந்து நீங்கள் முழுசாக பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல வால்மீகீஸ்வரரை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
தரமே போற்றி. விழுக்கு பத்துமக்கு அரியானாயி போற்றி போற்றி புயங்க பெருமா போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி.
சிவாய திருச்சிற்றம்பலம். நீ உள்ள வச்சு முருகராட்டை வச்சுக்கிறேன். ஆ எடுத்து வா. ஆ சரி, ஆ சரி.
போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி.
போற்றி போற்றி ஜய ஜய போற்றி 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 ஜய ஜய போற்றி.
ஆ வந்துடு.
எங்கே பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த வீட்டில் கூட சொன்னேன் நான், யார் யார் வராங்களோ இட்டுன்னு.
தண்ணி ஊற்றிக்கிறான் பழகிட்டு காலைல வந்துருங்க. தண்ணி ஊற்றிச்சான்னு தெரியல, அது பால் மாதிரி இருந்துச்சு காலைல சொல்லிருந்துச்சு அப்படிலாம் கூட்டணும்.
ஆ ஆ சரி.
விரையார் கயலில் கைலான் தலைவன் வெறியில் உள்ளோம் கருத்துணை போற்றி ஜய ஜய போற்றி என்னோ கைலானை கண்டு கொண்டே கொல்லே புரந்த வாழ்வு.